பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டியரில் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா டியரை நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஆறு மணி ஷோவில் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வரணும், அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்ட்லேயும் ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. அதே மறுபடியும் நம்ம என்ன சொன்னோம்னா நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பருமே எட்டு மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்துச்சு. நேற்று ஃபஸ்ட்டு வந்து எட்டு மணி ஷோவில் நமக்கு என்ன அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அடித்தாங்க, இருபத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடுத்துங்களா. அடுத்து பத்தொம்போது இரநூத்தி பன்னெண்டு. அதுக்கு அடுத்தபடி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஒரு மணி ரிசல்ட்டு ஐம்பத்தி ஒன்று ஆறுநூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? சூப்பரான ஒரு மெத்தடில் கிடச்சது, ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும், அதாவது இன்னைய பொறுத்த வரைக்கும் ஆறு மணி ஷோவில் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம கொடுத்துள்ள ஆறு மணி ரிசல்ட்டும் நமக்கு மேட்சிங்காக இருந்தது, எட்டு மணி ரிசல்ட்டும் நமக்கு மேட்சிங்காக இருந்தது ரொம்ப சூப்பராக. சரிங்களா? ஏன்னா நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து ஆறு மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நாலு நம்பர் எட்டு மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா காரணம் என்ன, நேற்று வந்து நம்ம வந்து ஆறாம் நம்பர் அடித்தாங்க இல்லையா, ஆறுக்கு நாலுங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுத்துருந்தோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக அது பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய பேர் சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நாற்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தான். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் மூணு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு பன்னெண்டு. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் உங்களுக்கு ஏழு தான். அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ரெண்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு. அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, சி போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாக பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையாவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பட் அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு மணி ஷோ எப்படிங்க மேட்ச் ஆகுது, ஆறு மணி ஷோக்கு என்னங்க வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே திரும்ப ஸ்ரீ வந்து ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்க. நான் ஒரு ஒரு வேளை வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பர் தான் திரும்ப நமக்கு காமிக்குது. ரெண்டு ஆறாம் நம்பர் வந்திருக்கு, திரும்ப ஒரு நம்பர் ரிப்பீட்டாக கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நம்ம கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதை ஒட்டி நம்ம கொடுத்துருக்கோம். கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு பேசிக்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஆறுக்கு ஆறே திரும்ப வராங்கன்னா எக்ஸாக்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது, இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப கன்ஃபார்மாக கொடுப்போம். அப்படி ஆல் போர்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது, அதாவது ஒரு போர்டில் திரும்ப ஆறாம் நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதனால தான் நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணுங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் சாரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரும் நமக்கு எக்ஸாக்டான வாய்ப்பாக இருக்கும். வந்து வந்தால் எப்பயுமே ஆறுக்கு நாலு தானே வரும், ரொம்ப ஸ்ட்ராங். ஆறு ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர், நாலு நம்பருக்கு ஆறாம் நம்பர். இது எப்பயுமே எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் இல்லையா? நம்ம எப்போவுமே கொடுத்தாலுமே இது மாதிரி தான் கொடுப்போம். அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக இது வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறு நாலுங்கிறத நம்ம ஏ போர்டில் எதிர்பார்க்கிறோம். அடுத்து வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு ஒன்பது நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஏன் ஆறுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஆறுக்கு எந்த அளவுக்கு நாலாம் நம்பர் வருமோ அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பது நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கு ஆமாம் எஸ் அதே தான் நம்ம வந்து ஒன்பது நம்பர் கொடுக்குறோம். ஒன்பது நம்பர் நமக்கு நான் அதிகமாக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆறு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே சேர்த்த மாதிரி கொடுக்குறோம். கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் என்ன காரணம்? ரெண்டாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூ அதாவது ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் எக்ஸாக்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து சி போர்டு வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற மாதிரியான மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பர், ஏன்னா நமக்கு ஏழுக்கு மூணு ஏழுக்கு ஒன்றுங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரும். அந்த மாதிரியான ப்ரிடிக்ஷன் நம்பர்ஸ் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பரில் எனக்கு வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மிஸ் ஆகாது வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ட்ரையே பத்தாம் தேதி டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஆறு மணி ரிசல்ட்டு இன்னும் கூட பெனிஃபிட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் எண்பத்தி அஞ்சு இரநூத்தி மூணு இது நமக்கு கிடைச்சாங்க. அதே மாதிரி இருபத்தி எட்டு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? தான் எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனாக கொண்டு வர இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன இருக்குது, நானூற்றி இருபத்தஞ்சு தான் அடிச்சுக்கிறாங்க. அந்த நானூற்றி இருபத்தஞ்சுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோலையா, இந்த ஆறு மணி ஷோவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அறுபத்தி ஏழு இது ஒன்று. அடுத்து நமக்கு அடுத்தபடி நம்ம என்ன கொண்டு வரோம் இந்த நம்பருக்கும் அடுத்தது நமக்கு இருபத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ட்ரா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஏழு அதே மாதிரி வந்து நானூற்றி இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபது இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் தான் நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எனக்கு ஒன்பது நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஒன்பது நம்பர் வரணும்னு கேட்குறீங்க அப்படின்னா திரும்ப எனக்கு நாலுக்கு ஒன்பது அப்படின்னு ஆடலாம், இல்லை நாலுக்கு ஆறுன்னு ஆடலாம். எனக்கு ஆறாம் நம்பர் மறுபடியும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ட்ராவலையும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த ட்ராவலையும் ஆறாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு ஆறு ஒன்பதுங்கிறத ஏ போர்ட்லேயே திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது ரிட்டர்ன் உங்களுக்கு ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ள வாய்ப்புகள் சான்ஸுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். சரிங்களா? இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த பி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது எப்போயுமே கொஞ்சம் எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. பட் அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறேன். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டுக்கு ஏழுங்கிறதும் ரொம்ப இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒன்பது அஞ்சுங்கிறதும் அதே மாதிரி ஆறு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பக்கமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு. என்ன கணக்குனா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி அஞ்சுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கும் நானூற்றி இருபத்தி அஞ்சுக்கும் அறுநூற்றி அறுபத்தி ஏழுக்கும் மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். இது ரெண்டு நம்பருமே எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறேன். எட்டு மணி ஷோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன் நாலு ரெண்டு அஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதை விட கொஞ்சம் ஹையஸ்ட்டாக போகணும், இல்லை இதை விட கீழே இறங்கணும். அப்படி பார்த்தாக்கா அஞ்சை விட அதாவது நாலை விட பெரிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா ஒன்பது. சரிங்களா? நாலுக்கு அடுத்த அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு என்ன இருக்குது? ஆறு. இப்போ ஒன்று பெருசாக போகணும், இல்லை அதுக்கு கொஞ்சம் பெருசாக போகணும், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகி வின்னிங் வந்துடும் தான் நம்புறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் காமிக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் வருது. ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சுக்கு ரெண்டுன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவுமே எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு தான் அதிகமாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆனாலும் இது கொஞ்சம் கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள் வருதான்னு. சரி, அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் இங்கே நமக்கு எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி எட்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரே உங்களுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நான் ப்ளே பண்ணுறது என்னவோ அதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எக்ஸாக்டாக வரணும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.